எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு நல்ல ஒரு டேஸ்டான ஆரோக்கியமான முருங்கைக்கீரை கடையில் எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம் வாங்க இப்போது ஒரு கடாயை வச்சுக்கலாம் நான் வந்து அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன் எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன் ஏன்னா நம்ம ஓப்பனில் செய்ய போகிறதுனால ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் ஊற வச்சோமா பருப்பு வந்து சீக்கிரமாக வெந்துடும் இது கூடவே ஒரு மூணு துண்டு அளவுக்கு வெங்காயம் சேர்த்திடலாம் அதாவது ஒரு ஒன்றரை வெங்காயம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் இதையும் சேர்த்துடலாம் கூடவே மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன் உங்களுக்கு காரம் எப்படி தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம் கூடவே ஒரு ஆறு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக ரெண்டு சிட்டி களவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க மஞ்சள் தூள் அதிகமாக சேர்க்காதீங்க அதே போல் பெருங்காயம் ஒரு ரெண்டு சிட்டி அளவு இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்கம்மா அதாவது முருங்கைக்கீரை கடையிலாக இருந்தாலும் சிறுகீரை கடையில் இருந்தாலும் எந்த கீரை கடையில் பருப்பு போட்டு செய்கிறீங்கன்னா நீங்கள் வந்து குக்கரில் வைக்காதீங்க நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் இதைப்போல் பருப்பை தனியாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கீரை சேர்த்து நம்ம வேக வச்சோமா கீரையோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இப்போ மூடி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த பருப்பு வெந்துடும் பாருங்கம்மா நான் வந்து பதினஞ்சு நிமிஷம் சொல்லியிருக்கேன் ஆனால் நான் பதினஞ்சு நிமிஷம் விடலை பத்து நிமிஷத்துலேயே பார்க்குறேன் பத்து நிமிஷத்துலேயே பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள் இதுக்கு வந்து காரணம் வந்து நம்ம வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வைக்கிறதுனால சீக்கிரமாக பருப்பு வந்து வெந்துடும் நீங்கள் ஊற வைக்காமல் வேக வச்சிங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் கூட ஆகும் நான் வந்து முருங்கைக்கீரை எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன் முருங்கைக்கீரை வந்து கழுவாமல் போடாதீங்க ஏன்னா மரத்தில் இருக்கிறதுனால நிறைய அழுக்கு இருக்கும் இதைப்போல் நல்லா கழுவி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க முருங்கைக்கீரை கடையிலுக்கு வந்து ரொம்ப அதிகமாக கீரை போடாதீங்க ரெண்டு கை பிடி அளவு போட்டால் போதும் மீது இருந்ததுன்னா நீங்கள் வச்சுருந்து இன்னொரு டைம் செய்யலாம் இல்லைன்னா வந்து கீரை பொரியல் பண்ணலாம் இல்லைன்னா கீரை கூட்டு கூட வைக்கலாம் நல்லாயிருக்கும் கீரை சேர்த்துட்டு மூடி வைக்காதீங்க அப்படியே வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இருந்தாலே போதும் கீரை வெந்துடும் அதிக நேரம் வேக வச்சிங்கன்னா இந்த பச்சை கலரே மாறிவிடும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும் பாருங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே கலந்து கலந்து விட்டேன் கீரை வந்து வெந்துடுச்சு பாருங்கள் இவ்வளோதான் இருக்கணும் இது வந்து நம்ம கலர் மாறக்கூடாது இப்போ இது கூடவே நம்ம கொஞ்சமாக புளி இந்த அளவுக்கு எடுத்துக்கினா போதும் இதுக்கு மேலே எடுக்காதீங்க உங்களுக்கு சப்போஸ் தக்காளியே போதும் புளி தேவைப்படாதுன்னா நீங்கள் விட்டடலாம் இதை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டுமா நான் வந்து கீரை பருப்பு கடையிற சட்டியில் தான் கீரை கடையை போகிறேன் சப்போஸ் நீங்கள் வந்து பருப்பு கடைகிற சட்டி இல்லைனா மிக்சியில் சேர்த்து ரெண்டு சுற்றும் சுத்தினீங்கன்னா போதும் கொஞ்சம் குறை குறைப்பாக எடுக்கணும் நைஸாக இருக்கக்கூடாது ஒன்றும் பாதிமாக அரைச்சி எடுத்துக்கணும் இப்போ அந்த கீரை வந்து இதில் சேர்த்துடலாம் தண்ணி வந்து வடிகட்டி சேர்த்துருங்கம்மா கூடவே தேவையானாலும் உப்பு சேர்த்துடலாம் உப்பு சேர்த்துட்டு நீங்கள் வந்து கீழே உட்காந்து நீங்கள் வந்து கடைஞ்சிக்கலாம் நான் வந்து இப்படி மேலவே காமிச்சிட்றேன் நீங்கள் கடையும் போது கீழே உட்காந்து கடைஞ்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும் பாருங்க கடையும் போதே நல்லா மசிஞ்சிடுது பாருங்க முருங்கைக்கீரை வந்து இதைப்போல் கடைஞ்சி சாப்பிட்டோமா ரொம்பவே நல்லாயிருக்கும் முருங்கைக்கீரையாக இருந்தாலும் சிறு இருந்தாலும் அரைக்கீரையாக இருந்தாலும் சட்டியில் கடைஞ்சி சாப்பிட்றது அது ஒரு தனி டேஸ்ட்டு இது கடையும் போதே ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குங்க இதில் ரெண்டு காஞ்ச மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன் இதை சேர்த்தலாம் கீரை கடையும் போதே இந்த காஞ்ச மிளகாவும் வறுத்து போட்டு நம்ம கடைஞ்சமாக மனமாக நல்லாயிருக்கும் இந்த காஞ்ச மிளகாய் மட்டும் இதில் சேர்த்துருங்க காஞ்சி மிளகாம் சேர்த்து நல்லா கடைஞ்சிடுங்கம்மா இதைப்போல் நீங்கள் முருங்கைக்கீரை கடையில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள் ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இதுக்கு சைட் டிஷ்ஷு கத்திரிக்காய் முருங்கக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன் நான் அது நல்லா மேட்ச் ஆகும் இல்லைன்னா உருளைக்கிழங்கு அறுவல் கருணைக்கிழங்கு உருவல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் எங்கள் பசங்களுக்கு பிடிச்சது வந்து முருங்கைக்கீரை கடையில் கத்திரிக்காய் முருங்கா பொரியல் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க பாருங்கம்மா இந்த அளவுக்கு கடைஞ்சா போதும் ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது இதை போல தான் இருக்கணும் இப்போ இது கூடவே நம்ம வேக வச்ச தண்ணி கொஞ்சம் இருக்குது நீங்கள் வந்து அதிகமாக தண்ணி ஆகிடுச்சுன்னா எல்லாம் தண்ணியும் சேர்க்காதீங்க நான் வச்சுருக்க தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது சப்போஸ் உங்களுக்கு அதிகமாகிடுச்சின்னா தண்ணி நிறுத்திடுங்க கொஞ்சமாக சேர்த்துட்டு நிறுத்திடுங்க ஏன்னா வந்து முருங்க கடையில் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது அதே போல் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம் அதே கடையில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம் நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன் எண்ணெய் சூடானதும் ரெண்டு பல் பூண்டு எடுத்து நல்லா நச்சு வச்சுருக்கேன் இதை சேர்த்துருங்க நல்லா வாசனையாக இருக்கும் கூடவே ஒரு காஞ்ச மிளகா கட் பண்ணாமல் வாசனைக்காக கடுகு உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் அவ்வளோதான் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கீரையில் நம்ம சேர்த்துடலாம் அவ்வளோதாம்மா ரொம்ப ஈஸியான நல்ல ஒரு ஆரோக்கியமான முருங்கைக்கீரை கடையில் ரெடி இதே போல் முருங்கைக்கீரை கடையில் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமான்ட்டில் சொல்லுங்கள்